ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. பேரன்பு உள்ளம் கொண்ட அறமிக்க ஆன்மீக பெரியோர்களே, பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய உள்ளது 40 என்னும் ஒரு மாபெரும் உண்மை தத்துவத்தை நான் யார் என்பதை விளக்கக்கூடிய அந்த நூலிலிருந்து இன்று 19வது பாடல் அதை பார்ப்போம். விதிவதி மூல விவேகமிலார்க்கே. விதி மதி, விதிதான் பெரியது மதிதான் பெரியது என்ற விவாதத்தை நாம் கேட்கிறோம். அதனுடைய மூலம் என்ன? விதி மதியினுடைய மூலம் எங்கிருந்து அது வருகிறது என்ற ஒரு மூலம், ஏதோ ஒரு இடத்திலிருந்து அது வரணும், அந்த சோர்ஸ். அதை பற்றிய விவேகம் இலாருக்கே, அதை பற்றிய விவேகம் இலாருக்கே விதி மதி வெல்லும் விவாதம். இப்போ விதி வெல்லும் மதி வெல்லும் என்ற விவாதம் யாருக்கு இருக்கும் என்றால், விதிமதியினுடைய சோர்ஸு என்ன என்பது தெரியாதவர்களுக்கு, அதனுடைய மூலம் என்ன என்பது தெரியாதவர்களுக்கே இந்த விவாதம் போய்கொண்டிருக்கும். விதிதான் பெரியது, விதியை மதி வெல்லும், மதி விதியை வெல்ல முடியாது என்ற விவாதம் எல்லாம் வருமா. விதி மதிகட்கு ஓர் முதலாம். இப்போ விதி மதி இந்த இரண்டுக்கும், விதி மதிகட்குன்னா புளூரல், ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே ஒரு முதல் இருக்கிறது. என்ன என்றால் அது அகங்காரம். இந்த 18 முதல்ல செயல்களில் பார்த்தது இந்த அகங்காரம், நான் என்கின்ற ஒரு அகங்காரம் இருப்பதனால தான் விதி பெரியதா மதி பெரியதா என்ற விவாதமெல்லாம் ஒருவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று பகவான் சொல்கிறார். தன்னை உணர்ந்தார் அவை தணந்தார். அந்த விதி மதி தணந்தார்னா ஒழித்தார், தணந்தார், அவை தணந்தார். அந்த விதி மதி என்ற இரண்டையுமே ஒழித்து விடுகிறார். யார்? தன்னை உணர்ந்தார். அப்போ விதிமதிக்கு என்ன ஒரு மூலம் இருக்க முடியும் என்றால் அகங்காரம்தான் அதனுடைய மூலம். அதை உணர்ந்தவர் அந்த இரண்டையுமே ஒழித்து விட்டார். அந்த இரண்டுமே அவருக்கு இல்லாமல் போய்விடுறது. தணல் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அக்னி. தணலில் எது போட்டால் என்னாகிவிடும்? ஒழிந்து விடும். அதோடு அது பஸ்பமாகி விடுகிறது. ஆகவே தணந்தார், ஒழித்தார். சார்வரோ பின்னும் அவை சாற்று. மறுபடியும் அதை சார்ந்து அவர் யோசிப்பாரா இருப்பாரா என்றால் நீயே சொல் என்று கூறுகிறார். சார்வரோ பின்னும் அவை சாற்று. மீண்டும் அவர்கள் விதிமதிகளாகிய அவற்றை சார்ந்து பாதிக்கப்படுவார்களா என்றால் நீயே சொல் என்று, நீயே சொல் என்று பகவான் அழகாக முடிக்கிறார். பல பேருக்கு அடடே பகவான் இப்படி சொல்லிட்டாரே என்று கூட தோணும். ஏன்னா இது சாதாரணமாக தெரிகிறது, இந்த ஒரு தத்துவம் ஒரு சாதாரண தத்துவமாக தோன்றுகிறது. இப்போ பகவானுடைய அந்த நூல்கள் பலவற்றை படித்தவர்களுக்கு தெரியும், விதி மதி மூல விவாகம், விதியும் இருக்கிறது மதியும் இருக்கிறது என்றுதான் பகவான் சொல்லியிருக்கார். அதனுடைய மூலத்தை நீ அறிந்தால், அது எங்கிருந்து வருகிறது என்று அறிந்தால்னு தான் சொல்கிறார். அப்போ விதியும் இல்லை மதியும் இல்லை என்று அவர் பகவான் கூறவில்லை. அவர் பல முறை தன்னுடைய சத்சங்கத்தில் விதிப்படி எல்லாமே நடக்கும், விதி தான் எல்லாமே, அது பகவான் நடத்துவதற்கு பெயர் விதி, அவருடைய செயல், அதைய விதி என்று பகவான் கூறுவார். இந்த விவாதம் பண்ணவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்னா, ஏன்னா அது விவாதம் பண்ணுறவர்களை பற்றிய செய்யுள் அது. விதி பெரியதா மதி பெரியதா, இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதில் இருக்குது. இப்போ மதிதான் பெரியது, வெஸ்டர்ன் திங்கிங். புத்தி இருந்தால் எது வேணாலும் செய்யலாம், விதி என்பதை மாற்றிவிடலாம், விதி பெரிய விஷயம் அல்ல என்று கூறுகிறார்கள். அப்போ ஒருவன் ஏழ்மையில் இருக்கிறான் அல்லது பிரச்சனையில் இருக்கிறான். அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க முடியும்? நன்றாக யோசித்து நன்றாக செயல்பட்டால் அந்த ஏழ்மையிலிருந்து வெளியே வரலாம். ஒரு பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை தீர்க்குவதற்கு என்ன வேணும்? மதியை பயன்படுத்தியே ஆக வேண்டும். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்க முடியுமா என்றால் பகவானுக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. பகவான் அந்த அர்த்தத்திலே இங்கே இதை கூறவில்லை. ஏன்னா இது 18 செய்யுள், இன்னும் இருக்கக்கூடிய 21 செயல்களிலையும் அதை நீங்கள் திரும்ப திரும்ப பல இடங்களில் பார்க்க முடியும். மூலம்தான் முக்கியம். அகங்காரம், நான் என்ற அகங்காரம். அந்த நான் வந்த உடனேயே நாம் நான் என்பதை எதனுடன் ஒன்றாக இணைத்து கொள்கிறோம் என்றால் பெரும்பாலும் உடலோடு உடல்தான் நான் என்ற ஒரு ஐக்கியம் ஏற்படுகிறது. எதோடு ஐக்கியப்படுத்திக் கொள்கிறோம்? நான் உடல் அப்படிங்கிறத ஐக்கியப்படுத்திக் கொள்கிறோம். எனக்கு பசிக்கிறது, எனக்கு காய்ச்சல், எனக்கு நன்றாக இருக்கிறது, எனக்கு நன்றாக இல்லை என்று எதோடு பயன்படுத்திக் கொள்கிறோம்? உடலோடு ஐக்கியப்படுத்தி தான் அந்த வார்த்தைகள் பெரும்பாலும் வருகிறது.
இல்லை என்றால் மனதோடு ஐக்கியமாகிறோம். இப்போ எனக்கு நல்ல ஃபீலிங் இருக்கிறது, இப்போ சந்தோஷமாக இருக்கிறது, எனக்கு நன்றாக இருக்கிறது, எனக்கு கவலையாக இருக்கிறது, இது மனதோடு ஐக்கியப்படுத்தி கொள்ளக்கூடிய நான். இந்த நான் தான் காரணம் இந்த விதிமதி வெல்லும் என்ற விவாதம் செய்வதற்கு. விவாதங்கிறது வந்துவிட்டாலே அது அகங்காரத்திலிருந்து புறப்படுவது என்று அர்த்தம். ஆகவே அதை விடுங்கள், விதியாவது மதியாவது இருக்கட்டும், அது அப்படி எப்படி இருக்கட்டும். அப்போ உலகம் இல்லையானா உலகமே இல்லைன்னா மாயை என்று தான் தத்துவம் சொல்கிறது. அப்போ உலகம் இல்லையா? அப்போ அந்த உலகத்திலிருந்து கொண்டு தான் இதை செய்கிறோம். அப்போது அது சரியான புரிதல் வேண்டும். எதையை கம்பேர் பண்ணும்போது உலகம் என்பது மாயை என்றால், உலகம் என்பது நமது கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு புற செயல். இப்போ நீங்கள் புரிவதற்காக சொல்கிறேன், ரொம்ப தூரமாக எடுத்துகிட்டு போவோம். அமெரிக்காவில் ஏதோ ஒரு மாறுதல் கொண்டு வர முடியுமா? அது நம்மை பொறுத்தளவில் அமெரிக்கா என்பது ஒரு மாயை, நமக்கும் அதுக்கும் எந்த கண்ட்ரோலும் இல்லை, எதுவுமே இல்லை. அதே போல் உலகம், பக்கத்தில் இருக்கக்கூடிய உலகம் கூட அதே போல் அதுபோல் நடந்து கொண்டிருப்பதால் மாயை. ஆனால் நமக்குள்ளே நாம் அது உணரவும் முடியாது. ஆப்போசிட்டில் இருக்கிறத நீங்கள் உணர முடியாது, ஆனால் உங்களை நீங்களே உணரலாம். அதனால தான் இது மெய் என்று கூறப்படுகிறது. அப்போது தன்னைத்தானே உணர்வது ஒன்று தான் மெய், அது ஒன்று தான் பாசிபிள் என்பதனால் உலகம் மாயை என்று கூறப்பட்டது. அதே போல தான் விதிமதியும் மாயை. அது எதுக்குள்ளே வருகிறது? மனதிற்குள்ளே வருகிறது. மனம் என்ற இயந்திரத்துக்குள்ளே விதி மதி விவாதம் ஏற்படுகிறது. ஆத்மா என்பது மனமா உடலா இரண்டும் அல்ல என்று நாம் ஏற்கனவே தெரிந்து கொண்டுள்ளோம். அப்படி இருக்கும்போது இந்த விவாதம் எங்கே ஏற்படுகிறது? மனதிற்குள்ளே. அப்போ எப்படி அது உண்மையாக முடியும்? அப்போ தன்னை உணர்ந்தார், அதை ஒழித்தார். எப்படி ஒழிக்கிறாங்க அந்த ரெண்டு விவாதத்தை? தன்னை உணர்வதின் மூலமாக அந்த விவாதம் ஒழிக்கிறது. ஆகவே விதி மதி என்பதே தேவையில்லை என்று யாரும் கூறவில்லை. பகவானும் நிறைய இடத்துல மதியை பயன்படுத்த சொல்லியிருக்கிறார், நிறைய இடத்துல விதியை அக்செப்ட் பண்ணுற சொல்லியிருக்கிறார். அது நிறைய பகவானை பற்றி ஆழ்ந்து நிறைய படிப்பவர்களுக்கு அது வந்து சேரும் அந்த செய்திகளெல்லாம். ஆகவே இது நம்ம அடிப்படை தேடுதல் என்னவென்றால் தன்னை உணர்தல், நான் யார் என்று நோக்குதல், நான் யார் என்று பார்த்தல். இப்போ தியானத்தில் என்ன பண்ணணும்? நான் யார் என்ற ஒரு கேள்வி கேட்டுவிட்டு உள்ளே சாட்சி பாவனையோடு அமர்ந்திருப்பது. நமக்குள்ளே நாம் சாட்சியாக இருக்கும்போது நமக்கு முன்ன அந்த சாட்சிக்கு முன்பு என்னெல்லாம் ஓடுகிறதோ ஓடட்டும், எண்ணங்கள் ஓடலாம், உடலை பற்றி உணர்வுகள் ஓடலாம், புற உலகை பற்றிய செய்திகள் ஓடலாம். அப்போது அந்த சாட்சி வேறு, இந்த எண்ண அலைகள் வேறு. கொஞ்ச நேரத்துக்கு அந்த எண்ண அலைகள் ஓடி பின்பு தான் ஓய்வும். சாட்சியாக உட்கார்ந்த உடனேயே நிறைய எண்ண அலைகள் தெரியும். உடனே என்ன சொல்கிறார் என்றால், மெடிடேஷன் ஆரம்பித்த பிற்பாடு தான் நிறைய எண்ணங்கள் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் கவனமாக இருந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி அதை பற்றி கவனம் இல்லாதனால அதை விட அதிகமாக இருக்கும்போது கூட அதை பற்றி தெரியாது. இப்போ கவனமாக இருக்கும்போது தெரிகிறது. ஆனாலும் கவனம் தொடர்ந்து செய்யும்போது அந்த எண்ண அலைகள் குறைந்து இல்லது திடீரென்று காணாமல் போய் ஒரு நீங்களாக தான் தானாக இருக்கக்கூடிய ஒரு அனுபவம், ஆனந்தமயமான அற்புதமான அனுபவம் எல்லோருக்குமே கிடைக்கக்கூடிய ஒன்று. விதிபதி மூல விவேகம் இலார்க்கே, விதிபதி மூல விவேகம் இலார்க்கே, விதிமதி வெல்லும் விவாதம், விதிமதி கற்கு ஓர் முதலாம் தன்னை உணர்ந்தார் அவை தணந்தார், சார்வரோ பின்னும் அவை சாற்று சாற்று கூறுவாயாக என்று தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த சிஷ்யனை கேட்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு செய்யுள். இதனுடைய அர்த்தத்தை நன்றாக இன்னும் ஒரு முறை ஒவ்வொரு செயலையும் பல முறைக்கு நீங்கள் கேட்டால் ஒவ்வொரு முறையும் ஒரு ஆழ்ந்த ஒரு உண்மை அதிலே கிடைக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.